அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக பகுதியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ராமாயணத்தின் கதாநாயகி யார், இதுதான் வந்து தலைப்பாக கொடுத்துருக்கேன் இல்லையா. உண்மையிலே பார்த்தா ராமாயணத்தில் வந்து சீதை தான் கதாநாயகி ஹீரோயின் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான கதாநாயகி யாருன்னு பார்த்தா ஊர்மிளா தான். ஏன் இந்த ஊர்மிளாவை தான் கதாநாயகின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ராமர் வந்து காட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு போகிறாங்க. காட்டுக்கு போகும்போது சீதையும் நானும் போவேன்னு சொல்லி போகிறாங்க. பின்னாடியே வந்து லக்ஷ்மணன் நானும் வந்து ராமருக்கு வந்து சேவை செய்கிறதுக்காக தான் இந்த உலகத்துலேயே நான் பிறந்திருக்கேன், ஸோ அதனால் நானும் வருவேன்னு சொல்லிட்டு லக்ஷ்மணனும் கூட போகிறாரு. ஆனால் இப்போ வந்து என்னென்னா, ராமர் கூடயே சீதை இருக்காங்க. அதுக்கப்புறமா அது பிரிஞ்சு போனது அதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் அதுக்கப்புறமா லக்ஷ்மணர் வந்து ஊர்மிளாவை விட்டுட்டு தான் போயிடுறாரு. விட்டுட்டு போகும்போது அதுக்கப்புறம் ராமரை பாதுகாக்கணுன்றதுக்காக கண் விழிச்சுட்டு இருக்கார். 14 வருஷம் காட்டில் இருக்காருன்னா 14 வருஷமும் தூங்காமல் கண் விழிச்சுட்டு இருக்காரு. அப்போது நித்ரா தேவி வந்து லக்ஷ்மண்கிட்ட வந்து தூக்கத்தை கொண்டு வரா. லக்ஷ்மணனை வந்து தடுக்கிறாரு. அதை நித்ரா தேவி கேட்குறா, இந்த மாதிரி தூங்காமல் இருக்க முடியாது உன்னால், 14 வருஷம்லாம் இருக்க முடியாது, ஏன் இப்படி நீ பண்ணுற, தடுக்கிற, இது வந்து என்னுடைய கடமையை நான் செய்கிறேன்னும் போது லக்ஷ்மணர் சொல்கிறாரு, இல்லை நான் வந்து ராமரை பாதுகாக்கணும், அப்போது நான் 14 வருஷம் நான் தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி நீ தூங்கக்கூடாதுன்னா உன் தூக்கத்தை வேறு யாராவது வாங்கிக்கணும், அப்படி வாங்கிட்டா மட்டும்தான் உன்னால் தூங்காமல் இருக்க முடியணும். அப்படின்னா அங்கே வந்து ஊர்மிளா இருக்கா, ஊர்மிளாட்ட போய் என்னுடைய தூக்கத்தையும் அவள் வாங்கிக்க சொல்லு அப்படின்னு சொல்கிறா. அவள் கண்டிப்பாக கேட்பான்னு சொல்கிறாரு. அதே மாதிரி ஊர்மிளாட்ட போய்ட்டு அந்த நித்ரா தேவி இந்த மாதிரி விஷயம், லக்ஷ்மணன் வந்து 14 வருஷம் தூங்கக்கூடாதான், அதனால் அந்த தூக்கத்தை ஒன்றை வாங்கிக்க சொல்கிறான்னும் போது சரின்னு சொல்லிட்டு லக்ஷ்மணனுடைய அவருடைய ஆணையை வந்து ஏற்றுக்கிறா. ஏற்றுண்டு 14 வருஷம் தூங்கியே கழிக்கிறா. இது வந்து லக்ஷ்மணுக்காக செய்கிற தியாகமாக செய்கிறா. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து 14 வருஷம் தூங்காமல் இருக்கா லக்ஷ்மணன் பார்த்தா, ஏன் தூங்க முடியாமல் இருக்கணும்னு பார்த்தா, லக்ஷ்மணன் அதாவது ராவணனுடைய மகன் வந்து இந்திரஜித் இருக்கார் இல்லையா, அவன் வந்து ஒரு தவம் பண்ணி ஒரு வரம் வாங்கியிருக்காங்க. என்ன வரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 14 வருஷம் ஒருத்தன் வந்து யார் தூங்காமல் இருந்து கண் விழிச்சுட்டு இருக்காங்களோ அவங்க கையால் மட்டும்தான் நான் சாகணும் அப்படின்ற மாதிரி ஒரு வரம் வாங்கியிருக்காங்க. அந்த வரத்துக்காகவே வந்து இந்த லக்ஷ்மணன் வந்து இப்படி ஒரு விஷயம் நடக்கிறது இந்த இடத்துல. அதனால தான் 14 வருஷம் வந்து இவர் தூங்காமல் இருந்து இந்திரஜித்தை கொலை பண்ணுறார். அதாவது எந்த ஒரு விஷயமும் பார்த்திங்கன்னா காரணம் காரியம் இல்லாமல் நடக்கிறது இல்லை. அதனால தான் வந்து இந்திரஜித்தை கொல்றதுக்காகவே லக்ஷ்மணன் வந்து 14 வருஷம் அவருக்காகன்னு இல்லை, ஆனால் இந்த விஷயம் வந்து அப்படி நடக்குது. அப்போ 14 வருஷம் ராமருக்காக தான் அவர் விழிச்சுட்டுருக்காரு. ஆனாலும் அவரால் மட்டும்தான் இப்போது இந்திரஜித்தை கொல்ல முடியுன்ற ஒரு சூழ்நிலை உருவாகுது.
ஆனால் விஷயம் இதில் என்னென்னா, ஊர்மிளா வந்து தன்னுடைய கணவனுக்காக தூக்கத்தை வாங்கிட்டு இருக்கா. 14 வருஷம் ஒரு லேடி தூங்கிட்டே இருக்கான்றது சாதாரண விஷயம் இல்லை இல்லையா? அப்போது அதை அவ செய்கிறா, ஒரு தியாகமாகவே செய்கிறா. அப்போது 14 வருஷம் அவ இது பண்ணும்போது ஈஸியாக வந்து இந்திரஜித்தை கொலை பண்ணிடுறாங்க லக்ஷ்மணன். அது மட்டும் இல்லாமல் ராமர், லக்ஷ்மணர், சீதை 3 பேரும் வந்து காட்டுக்கு போகும்போது லக்ஷ்மணன் வந்து ஊர்மிளா கிட்ட போயிட்டு போயிட்டு வரேன்னு சொல்கிறதுக்காக போகிறான். ஆனால் அவள் வந்து என்ன பண்ணுறான்னா, நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு நல்லா சூப்பராக ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கா, சந்தோஷமாக இருக்கா. ஏன் நாங்கள்லாம் காட்டுக்கு போகிறோம், நீ சந்தோஷமாக இருக்கியே அப்படின்னு சொல்லி கேட்டால், நான் வந்து ஒரு ராஜா பையனை கல்யாணம் பண்ணிட்டதுக்கு காரணமே நான் சந்தோஷமாக இருக்கணும் தான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் திமிராக பேசிடுறா. அதனாலேயே கோவம் கொஞ்சமாவது வருத்தம் இருந்தது ஊர்மிளா விட்டுட்டு போகிறோன்னு. ஆனால் அவ இப்படி பேசினவுடனே லக்ஷ்மணனுக்கு பயங்கர கோவம் வந்து போயிடுறா. அதுக்கப்புறமா தான் வந்து சீதை வந்து காட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறமா நீ இப்படி சொல்லியிருக்கியேன்னு சொல்லி கேட்கும்போது, ஏன்னா நான் அப்படி பேசினா மட்டும்தான் லக்ஷ்மணன் வந்து என்னுடைய ஞாபகம் இல்லாமல் உங்களுக்கு, அதாவது ராமருக்கு வந்து சேவை செய்கிறதுக்காக வந்திருக்காரு, அவருடைய சேவையை வந்து நல்லபடியாக செய்வார் அப்படின்றதுக்காக தான் நான் அப்படி நடந்துட்டேன்னு சொல்கிறா. இதுலேருந்தே வந்து நம்ம வந்து ஹீரோயின் யாருன்னு பார்க்கும்போது, கதாநாயகி யாருன்னு பார்த்தா சீதையை விட தியாகங்கள் நிறையா பண்ணின ஊர்மிளா தான். அதனால தான் ராமாயணத்தின் உண்மையான நாயகி யாருன்னு பார்த்தா ஊர்மிளா தான். இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சீதை வந்து ஜனகரோட தத்து மகள் தான், ஊர்மிளா தான் சொந்த மகளும் கூட. வால்மீகியும் கம்பரும் கூட இந்த கதாபாத்திரத்தை ரொம்ப பேசாமல் விட்டுட்டாங்க. ஆனால் உண்மையான கதாநாயகி யாருன்னு பார்த்தா ஊர்மிளா தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.